குளச்சல் அருகே மனைவியோடு பிறந்தநாள் கொண்டாடிவிட்டு வாலிபர் தூக்குப்போட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உடையார்விளையை சேர்ந்தவர் தினேஷ் பாபு, வயது 31. இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தொழிலாளர்களை வைத்து தையல் ஆரி ஒர்க் வேலை செய்து வந்தார். இவர் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த சாந்தி, வயது 29 என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு குழந்தை இல்லை. கடந்த சில நாட்களாக தினேஷ் பாபுவுக்கு தொழிலில் நஷ்டம் காரணமாக ரூபாய் 10 லட்சம் வரை கடன் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் மனமுடைந்த நிலையில் காணப்பட்டு வந்தார். மேலும் அவர் தன்னிடம் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கும் சம்பள பாக்கி வைத்திருந்தாகவும் கூறப்படுகிறது. தினேஷ் பாபுவின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்றுவிட்டார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சாந்தி கணவரை செல்போனில் தொடர்பு கொண்டபோது அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் உறவினர்கள் நேற்று காலை உடையார்விளையில் உள்ள அவரது வீட்டிற்கு வந்து பார்த்தனர். அங்கு அறைக்கதவு திறக்காததால் ஜன்னல் வழியாக பார்த்தனர். அப்போது தினேஷ் பாபு தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து குளச்சல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் அங்கு விரைந்து சென்று கதவை உடைத்து உள்ளே சென்று தினேஷ் பாபுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கடந்த சில நாட்களாக மனமுடைந்த நிலையில் இருந்து வந்த தினேஷ் பாபுவிற்கு நேற்று முன்தினம் 31வது பிறந்த நாளாகும். இதையடுத்து அன்று மதியம் அவர் மனைவியின் வீட்டிற்கு சென்று தனது பிறந்த நாளை கொண்டாடினார். பிறந்த நாளின் போது மனைவிக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்தார். பின்னர் மாலையில் உடையார்விளைக்கு திரும்பி வந்து தற்கொலை செய்து கொண்டது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது.